Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். ஒரு மூணு விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல மிக முக்கியமா மொபைல் ஐடியில வெரிஃபிகேஷன் அந்த இது சொல்லுவாங்கல்ல, ஹைல இருக்கு, மீடியம்ல இருக்கு, அடுத்து வந்து வெரிஃபைடுன்னு சொல்லிட்டு மூணு இது மூணு கேட்டகரியா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி இருந்த ஒரு விஷயம் தான். ஸோ அது என்ன அப்படின்றது நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. அதனால ஒரு சின்ன ஒரு இதுதான். அதாவது என்னன்னா, இப்போ மொபைல் ஐடி, உங்களோட மொபைல் ஐடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாத்துங்க, உங்க மொபைல் ஐடி நீங்க ஓப்பன் பண்றீங்க. மொபைல் ஐடி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணதோட பாத்தீங்கன்னா இங்க மேல லெஃப்ட் சைட்ல வந்து உங்களுக்கு இது இருக்கு பாருங்க, மூணு கோடு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்க வெரிஃபிகேஷன் லெவல் வந்து இப்போ ஹைன்னு இருக்கு இதுல. ஆனா இதுல மீடியம்னு இருக்கும். அது ஒரு லெவல். அது வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் ஐடியில இருக்கக்கூடிய உங்க அதை ரிஜிஸ்டர் பண்ணும்போது மொபைல் அந்த civil I D number, serial number இதெல்லாம் வந்து நீங்களே தானா வந்து என்ட்ரு பண்ணணும். மேனுவலா என்ட்ரு பண்ணி அது வந்து ஓப்பன் பண்ணும்போது அது மீடியமா இருக்கும். அது அந்த ஹை லெவல் எப்போ வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹை லெவல் வந்து அந்த சிவில் ஐடியில வந்து சிப் இருக்கும் பாத்தீங்களா, அந்த சிப்பை வந்து ஸ்கேன் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா அது வந்து அந்த என்எஃப்சின்ற நியர் ஃபீல்டு கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. அந்த என்எஃப்சியோடைய அந்த சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் இந்த ஹை லெவல் வரும். அதுக்கப்புறம் வெரிஃபைடுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு இது என்னன்னு சொன்னா, இந்த இதுதான் அந்த ஆத்தென்டிகேட்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஆத்தென்டிகேஷன் ரெக்வஸ்ட் வரும். நமக்கு ஏதாவது இன்னொரு இதோட நம்ம ஏதாவது ஒரு சிம் வாங்க போறோம் அப்படின்னா இருக்கட்டும் சரி, பேங்க்ல ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் இந்த மாதிரி எது ஒரு எந்த ஒரு விஷயமும் வந்து நமக்கு வந்து சிவில் ஐடியோடைய இது கேக்குது அப்படின்னு பட்சத்துல ஆத்தென்டிகேஷன் இதுல வரும், கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அதே மாதிரிதான் இந்த சைன் இன் ரெக்வஸ்ட் இந்த பக்கம் இருக்கு பாத்தீங்களா, இது இது வந்து நமக்கு ஹை லெவல், இந்த ஹையை விட இன்னொரு வெரிஃபைடு லெவல் கொடுக்குறது, செக்யூரிட்டி பர்பஸ், செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து அந்த நம்ம எப்படி நம்ம இந்த இது வந்து மீடியத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து என்எஃப்சி மொபைல்ல இல்ல அப்படின்னா நம்ம எப்படி மிஷின்ல போயிட்டு என்எஃப்சி இல்லாதவங்க பண்ணிக்க சொன்னோமோ ஹைல வர்றதுக்கு, அதே மாதிரி அதே மிஷின்ல போயிட்டு இந்த ஒரு இதை வந்து நம்மளுடைய சைன் சிக்னேச்சரை வந்து எலக்ட்ரானிக்கலா வந்து நம்ம அங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த இது பண்ணும்போது இன்னும் உங்களுடைய மொபைல் வந்து அந்த மொபைல் ஐடி வந்து இன்னும் செக்யூரிட்டி லெவல் கூடுதலா கிடைக்கும். அவ்வளவுதான் இந்த விஷயம். அடுத்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, S M E, small and medium enterprises, இந்த மத்தாமில் வேலை பார்க்குறவங்க, டெலிவரி பாய்ஸ், இந்த மாதிரி சிறு தொழில், அதாவது சிறு மற்றும் நடுத்தர தொழில இருக்கக்கூடிய அந்த விசாவில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு விசாவிலேருந்து இன்னொரு இன்னும் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னா மூணு வருஷம் கண்டிப்பா ஒரு கம்பெனியில வேலை பார்த்து பூர்த்தி ஆயிருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்ததுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியும். அதுவுமே சேம் அந்த இதுல இருந்து முபாரக் அல் கபீர்ல இருந்து முபாரக் அல் கபீர்ல மட்டும்தான் மாற முடியும். இப்போ அதுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா அதுல நிறைய சிக்கல்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த இதுல சிக்கல் நிறைய சிரமங்களை சந்திக்கிறாங்க அப்படின்றதுக்காக இந்த மூணு வருஷம் அப்படின்ற ஒரு விஷயத்த மூணுல இருந்து குறைச்சி ஒரு வருஷமா குறைச்சிருக்காங்க. சோ நீங்க ஒரு கம்பெனில வேலை பாக்குறீங்க, அந்த கம்பெனில பிடிக்குது அல்லது வேற ஒரு கம்பெனில நல்ல ஒரு சம்பளம் கிடைக்குது, நீங்க போகணும்னு விருப்பப்பட்டா ஒரு வருஷம் கம்ப்ளீட் பண்ணா போதும், தாராளமா நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். அது உங்களுடைய கஃபீல், அதாவது உங்களுடைய ஓனர், உங்களுடைய ஓனர் வந்து பர்மிஷனோட கண்டிப்பா நீங்க மாறி மாறுறதுக்கு உண்டான ஒரு அனுமதியை இருக்காங்க.
அடுத்து சிக்ஸ்டி பிளஸ் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க இன்னுமே பாத்தீங்கன்னா அந்த டிகிரி இல்லாதவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெ- பெரிய கேள்விக்குறியாகவும், அவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் போடுறதுல அதிகமான அமௌண்ட், இது ஒரு பெரிய ஒரு சுமையாகவும், அதனால நிறைய பேர் வேலையை வி- குவைத்தை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இதை சம்பந்தமா வந்து உள்துறை அமைச்சருமே அங்க பார்லிமெண்ட்ல அது க- ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்திருக்காங்க. இது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே நல்ல தகவல் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அஹ் சீக்கிரமே அதுக்கு வந்து அஹ், முற்றுப்புள்ளியோ அல்லது மிக குறைந்த அளவுல அது பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இவ்வளவுதான் இந்த தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி என்ஆர்டிஓ, பேன் கார்டோ, எஸ்பிஐ பாலிசியோ, மற்ற இங்க குவைத்தில் கூடிய ஏதாவது ஆன்லைன் சில சந்தேகங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னாக்க தாராளமா இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.